வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, மைலாப்பூரில் கோயிலுக்கு கிட்டக்க பிபி ஜுவல்லரி வாசல்ல இன்னைக்கு ஒரு கடையை பார்த்தோம். ரொம்ப ஸ்பெஷல் கடை. ஸோ இவங்க வந்து உப்பு கொழுக்கட்டை, கருப்பு கவுனி கொழுக்கட்டை, ஆந்திராவோட ஸ்பெஷல் ஸ்வீட்டான பூத்தரேக்கலு, சுண்டல் இதெல்லாம் அவங்க கைப்பட ப்ரிப்பேர் பண்ணி வீட்டிலேருந்து இங்கே கொண்டு வராங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஹெல்தி அண்ட் டேஸ்டி ஃபுட்டாக இது இருக்குது. ஸோ எப்போ நீங்கள் கோயிலுக்கு மயிலாப்பூருக்கு விசிட் பண்ணாலும் மறக்காமல் இந்த கடையை சாயந்தரம் மட்டும்தான் இந்த கடையை பார்த்து நீங்கள் வாங்கலாம். இப்போ அவங்க என்னென்ன இருக்காங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஆந்திராவோட ஸ்பெஷல் ஸ்வீட்டு பூத்தரேக்கலு. இது கம்பு அதில் பண்ணுற கொழுக்கட்டை, ரொம்ப ஸ்பெஷல். இது கருப்பு கவுனி கேழ்வரகெல்லாம் பண்ணுற ஸ்வீட் கொழுக்கட்டை, ரொம்ப அருமையான டேஸ்டில் இருக்குது. இது உப்பு கொழுக்கட்டை, உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே தரமான முறையில் கூட தொட்டுக்கிறதுக்கு சைடில் மிளகா பொடியும். ஸோ இது எல்லாமே தரமான முறையில் வீட்டில் அவங்களால பண்ணப்படுது. நீங்கள் எவ்வளோ நாளாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கற்பகம். நான் பிப்ரவரி மாதத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஆ ஓகே.
பிப்ரவரி மாதம் மைலாப்பூர் ஃபெஸ்டிவலில் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ஈவினிங்கில் மட்டும்தான்.
அன்னையிலேருந்து இங்கே பண்ணிட்டு இருக்கிறேன். மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலில் வந்து நான் வந்து குமரகுருநாதர் ஸ்ட்ரீட்டில் போட்டேன். அப்புறம் வந்து இப்போ வடக்கு மாட வீதியில் போட்டுருக்கேன்.
இப்போ ஈவினிங் எவ்ரி ஈவினிங் உண்டா?
வெரி ஈவினிங்.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் உண்டா? ஞாயிற்றுக்கிழமை உண்டா?
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூட இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமையும் உண்டு.
ஞாயிற்றுக்கிழமை உண்டு.
உங்களுக்கு இது ஏன் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்?
இல்லை, எனக்கு வந்து பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அதை நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே, ஃபுட்டுல தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா? இதை தவிர உங்களுக்கு வேற என்னெல்லாம் என்ன பண்ண ரொம்ப பிடிக்கும்?
நான் வந்து புணுக்குழு பண்ணுறேன். ஆந்திரா புணுக்குழு, ஆந்திரா புணுக்குழு பண்ணேன்.
ம்
காஜா பண்ணிட்டு இருந்தேன் நான் வந்துட்டு.
ரைட்,
இப்போ வந்து இங்கே வந்து பண்ணல. நான் வந்து ஃபெஸ்டிவலில் வந்து காஜா, புணுக்குழு, பூத்தரேக்குழு இது எல்லாமே நான் பண்ணி வித்துட்டு இருந்தேன். நான் வந்து இங்கே வந்து கொஞ்சம் வந்து எனக்கு க்ரௌடு கொஞ்சம் இதுவாக இருந்ததுனால நான் வந்து.
வெரி குட் லக்ஷ்மி. உங்களோட ஃபுட்டு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க நல்லா பிசினஸ் பண்ணணும்னு எங்க எல்லாரோட விஷஸ். வாசி நேசி விஷ் பண்ணுது உங்களை. Okay, thank you.